யானையை அடக்கலாம், சிங்கத்தின் மேல் சவாரி செய்யலாம், ஏன் நெருப்பின் மீது கூட நடக்கலாம். ஆனால் அதைவிட கடினமான காரியம் ஒன்று உள்ளது. அது என்ன தெரியுமா? வணக்கம், நான் அனுசூயா. 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் சுவாமி Thayumanavar. அவர் அட்டமா சித்திகளை தாண்டிய ஒரு சித்தினை பற்றி பாடியிருக்கிறார். வாருங்கள், அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம்.
கந்துக மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடிவெம் புலிவாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேல் கொள்ளலாம், கட்செவி எடுத்து ஆட்டலாம். வெந்தழலின் இரதம் வைத்து ஐந்து உலேகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடிருக்கலாம், மற்றொரு சரீரத்தில் புகுதலாம், ஜலம் மேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன் நிகரில் சித்தி பெறலாம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது. சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே, தேசோமயானந்தமே.
மதம் கொண்ட யானையை ஒரு பந்தை போல அடக்கி ஆளலாம். சீரும் புலியையும் கொடிய கரடியையும் ஒரு சொல்லால் கட்டிப் போடலாம். கம்பீரமான சிங்கத்தின் முதுகில் ஏறி உலகை வலம் வரலாம். காலடியில் கிடக்கும் நச்சுப் பாம்பையும் கையில் எடுத்து விளையாடலாம். இவையெல்லாம் ஒரு யோகிக்கு சாத்தியமே. வெந்தழலில் ரசத்தை வைத்து சாதாரண உலோகங்களை பொன்னாக மாற்றும் ரசவாத வித்தை புரியலாம். பிறர் கண்ணுக்குத் தெரியாமல் மறைந்து உலா வரலாம். ஏன், விண்ணுலக தேவர்களையே நமக்கு ஏவல் செய்யும் பணியாட்களாக மாற்றிக்கொள்ளலாம். காலத்தை வென்று எப்போதும் மாறாத இளமையுடன் வாழலாம். ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலில் புகும் பரகாய பிரவேசம் செய்யலாம். தண்ணீரின் மேல் நிலத்தில் நடப்பது போல நடக்கலாம். எரியும் நெருப்புக்கு நடுவில் குழுமையாக அமர்ந்திருக்கலாம். இப்படி ஈடு இணையற்ற அத்தனை சித்திகளையும் ஒருவன் தன் தவத்தால் பெற்றுவிட முடியும். ஆனால் இத்தனை அபூர்வ சக்திகளையும் அடைவதை விடவும் உலகிலேயே மிகக் கடினமான, மிக உயர்ந்த ஒரு திறமை உண்டு. அதுதான் அலைபாயும் சிந்தையை அடக்கி அந்த பரம்பொருளோடு ஒன்றி ஒரு கணம் சும்மா இருப்பது. எண்ணங்களற்ற அந்த மௌன நிலைதான் அத்தனை சித்திகளையும் விட பெரிய சித்தி. சத்தாகி என் சித்தத்தில் அறிவாக குடிகொண்டிருக்கும் தேஜோமயமான அந்த ஆனந்தமே, அந்த மௌன நிலையை எனக்கு அருள மாட்டாயா?
புற உலகை வெல்வது சாதனையல்ல, அக உலகை வெல்வதே ஞானம். அலைபாயும் மனதை அமைதிப்படுத்துவோம். நமக்குள்ளே இருக்கும் அந்த பேரொளியை காண்போம். அந்த தெய்வீக ஆனந்தம் உங்கள் அனைவருக்குள்ளும் மலரட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.